லட்சுமி கல்யாணத்தில் பல்கோத்ரா இன்னைக்கு ஒரு அசிங்கமான ஃபிலிம் போட்டு டிவியில் காமிக்கிறான்னா அவங்க சித்தியும் அதுக்கு ஆமாம் ஐயோ இன்னும் இப்படிலாம் நடந்துச்சா அப்படின்றாளா. இவ கதறி கதறி அழுவுறா. இல்லை இல்லை சித்தி, நான் அன்னைக்கு அப்படி ஓடி வந்தேன் இல்லை அப்படின்ட்டு அவ சொல்கிறா. ஆனால் அவங்க சித்தி நம்பலை. டிவியில் இவளை பற்றி ஒரு மோசமான படம் ஓடிட்டு இருக்குது. அப்போது ரிஷி சொல்கிறான், வெரி டிசப்பாயிண்டிங் அப்படின்றான். இவ அப்படியே பார்க்குறா. ஆமாம், இதை நீ பார்த்துட்டு நீ அவனை பல்லார் ஒரு அரை அரையாமல் இன்னும் சும்மா இன்னும் நின்றுட்டு இருக்கிறது எனக்கு எவ்வளோ டிசப்பாயிண்டிங்காக இருக்குது தெரியுமா? உன்னை எனக்கு தெரியும் நீ எது மாதிரியான ஒரு பொண்ணுன்ட்டு. நீ அவனை அடித்து நொறுக்கி இருக்க வேண்டாமா? இல்லை சார், இல்லை சார். டேய் எனக்கு தெரியும்டா, நீ பொறுக்கின்றது எனக்கு தெரியும்டா. இது மாதிரி மாஃபியா படம் எல்லாம் எனக்கே நிறைய வந்துட்டுருக்குது. என் பேரை குலைக்கிறதுக்கே என்கிட்ட எவ்வளோ படம் இருக்குது. இது மாதிரி இது மாஃபியா போட்டிருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியுது. உன்னை என்ன பண்ணுறப்ப? இல்லை சார், இல்லை சார். டேய் நான் எனக்கு தெரியும் இவனை அன்னைக்கே நீ எங்கள் ஹோட்டல் எரிச்சிட்டு இருக்கும்போதே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்ருக்கணும். அன்னைக்கு என்னை கொல்ல வரும்போதே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்ருக்கணும். உன்னை விட்டம் பாரு, அதுதான்டா இது மாதிரி பண்ணுற அப்படின்ட்டு அவனை செம்மையாக அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டான் ரிஷி. என்ன லக்ஷ்மி இதுக்கு போய் பயப்படுறியே, எனக்கு தெரியாதா உன்னை பற்றி, நீ எவ்வளோ நல்ல பொண்ணு அப்படின்ட்டு அவகிட்ட கொஞ்சறான். எல்லாரும் அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. நீ அன்னைக்கு ஓடி வந்தியே காரில், அதுதானே அன்னைக்கு தானே அதுதானே பயந்து நடுங்கி ஓடி வந்தியே, அப்போவே நீ என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா அவனை ஒரு பொழந்துருப்பேன்ல அப்படின்னு இவன் சொல்லுவான். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தான் உனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு உன் மேலே மொத்த நம்பிக்கை இருக்குது, என் வாழ்க்கையே நீ தான், என் லைஃபே நீ தான் அப்படின்ட்டு ரிஷி அப்படியே காதலில் உருகுறாரு. அவங்க அம்மாவுக்கும் அவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அவங்களும் ப்ளஸ் பண்ணுறாங்க. உடனே நிச்சயதார்த்தத்துக்கு அழைப்பு வருது ஐயர்கிட்ட இருந்து. இவங்க போய் ரிஷி சொல்கிறான், என்னுடைய மனைவியை நான் மனைவியாக நான் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லு, தலையை மட்டுமாவது ஆட்டு அப்படின்றா. இவ அழகாக ஒரு தலையாட்டுவா. அதை பார்த்துட்டு ரிஷியும் தலையாட்டுவான். ரெண்டு பேரும் போய் நிச்சயதார்த்த மோதிரம் மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கினோடனே இவங்க நாளைக்கு 2 நாள் பொறுத்து கல்யாணம் இல்லை, நாளைக்கு ஒரு நாள் விட்டு நாளான்னைக்கு கல்யாணம், நீங்கள் பெண்ணு வீட்டில் எதுவுமே எடுக்க வேண்டாம், ட்ரெஸ்ஸுலேருந்து உங்களுக்கு கூட எல்லா ட்ரெஸ்ஸும் நாங்களே எடுத்துருவோம் அப்படின்ட்டு மாப்பிள்ளையுடைய அப்பா சொல்லிடுறாரு. உடனே இவங்க சித்தப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, எங்களுக்கு ஒரு வேலையும் இல்லாமல் பண்ணிட்டீங்களேன்ட்டு அவர் போயிடுறாரு. அங்கே போன உடனே இவ படுத்துட்டு இருக்கிறா. அப்போ ரிஷி வர மாதிரி இவளுக்கு ரிஷி வந்து இவர்கிட்ட லவ் அப்படியே ரொமான்ஸ், ரொமான்ஸ்னா ரொமான்ஸு, எக்கச்சக்கமான ரொமான்ஸு. அதை பார்த்துட்டு இவ திடுக்குன்னு எழுந்துக்கிறா. அப்போது அவங்க தங்கச்சிங்கெல்லாம் ரொம்ப கேலி பண்ணுறாங்க, அக்கா என்னக்கா நடந்துச்சு, மாமா வந்தார் தானே கடவுளை அப்படின்றா. ஆ ஆமாம், நான் ஏதாவது உளர்னேனா அப்படின்றா. உளர்னீங்க உளர்னீங்க, நீங்கள் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னும் போது, ஒன்றும் இல்லடி வந்தார், அதுக்கப்புறமா நான் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அவ சொல்லுவாள். இது அவனை இவனை பிடிச்சிட்டாங்க. ரிஷியுடைய கல்யாணம் நாளான்னைக்கு லக்ஷ்மி கல்யாணம் இதோட நான் ரொம்ப அழகாக முடிஞ்சிட்டு.